வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு ஆர்டிக்கிள் வந்து எழுதியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய எஸ்பிஜி இருக்காங்களே, அவங்க மக்களவையுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களை சந்தித்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. பாராளுமன்றத்துக்குள்ள மக்களவையில் பிரைம் மினிஸ்டருக்கான அந்த பாதுகாப்பை வந்து பலப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை வந்து நடந்திருக்கு. எதுக்காக இந்த திடீர் ஆலோசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் குடியரசுத் தலைவருடைய அந்த ஸ்பீச்சுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு பார்த்தீங்களா. அப்போ கூட பிரைம் மினிஸ்டர் பேசும்போது அவர் பேசுகிறத வந்து தடுக்கிறதுக்காக, குறுக்கிடுவதற்காக, டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள்லாம் முன்னாடி வந்து பிரைம் மினிஸ்டருக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு கோஷம்லாம் வந்து போட்டாங்க, நின்றுக்கிட்டு கோஷம்லாம் போட்டாங்க. அப்போ கூட பிரைம் மினிஸ்டர் இந்தாங்க தண்ணியை குடிச்சிட்டு கத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியம் பண்ணார். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்போ கூட ஒரு கிரிட்டிசைஸ் வந்துச்சு, என்னன்னா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான் எம்பிக்களை தூண்டி விட்டது, நிறைய பேரை முன்னாடி போங்க முன்னாடி போங்க அப்படின்னு அனுப்பிவிட்டது எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட பெரிய ஒரு இஷ்யூ வந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதன் பிறகு தான் எஸ்பிஜி வந்து modi அவர்களுக்கு முன்னாடி எம்பிக்கள் இப்படி வந்து கும்பலாக சேர்ந்துக்கிட்டு கோஷம்லாம் வந்து போடுறாங்க. ஸோ இதனால ஃபியூச்சரில் இது வந்து கண்டினியூ ஆனிச்சு அப்படின்னா பிரைம் மினிஸ்டருக்கான அந்த பாதுகாப்பில் சின்ன ஒரு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பிரைம் மினிஸ்டருக்கான பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தணும். எதிர்கட்சி எம்பிக்கள், ஆளுங்கட்சி எம்பிக்கள் இவங்களுக்கு இடையே ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு பெரிய ஒரு தடுப்பை அமைப்பதற்கு முடிவு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஜி தீவிர ஆலோசனையில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தினமலர் அந்த ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பதி தேவஸ்தானம் இருக்குது பார்த்தீங்களா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பீரியடில் திருப்பதியில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நடக்குது, மதமாற்ற நடவடிக்கைகள் திருப்பதியில் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தேவஸ்தான போர்டில் இருக்கிறவங்களே மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த போர்டில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய இஷ்யூ வந்துச்சுங்க. தெலுங்கு தேசம் பார்ட்டி ஆட்சிக்கு வந்தோடனே திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் நிறைய விஷயங்களை மாற்றி வந்து அமைச்சாங்க. இப்போ என்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னா, திருப்பதி தேவஸ்தானத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் தினமும் நெற்றியில் குங்குமம் விபூதி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் சொல்றேன், திருப்பதி தேவஸ்தானத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் தினமும் நெற்றியில் குங்குமம் விபூதி வைக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில ஊழியர்கள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட வரணும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மூணாவது என்ன தெரியுமா, தேவஸ்தானத்தில் வந்து பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் இன்னொரு ஒரு சக ஊழியரை வந்து சந்திக்கும் போது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கோவிந்தா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு அந்த கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை உச்சரித்த பிறகுதான் மற்ற விஷயங்கள்லாம் வந்து பேசணும். இல்லைன்னா ஓம் நமோ வெங்கடேசாய அப்படிங்கிற அந்த அந்த மந்திரத்தை சொன்ன பிறகுதான் அவங்க பேசணும் அப்படிங்கிற அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுதுங்க, கோவிந்தா அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, இதை நம்ம தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் என்னமோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் மாதிரி, ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா கோவிந்தா கோவிந்தா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தமிழ் திரையுலகம் அப்படிப்பட்ட அந்த ஃபென்டாஸ்டிக்கான அந்த வார்த்தையை கோவிந்தா அப்படிங்கிற வார்த்தையை மாற்றி வச்சிருக்காங்க. ஆந்திரா கவர்மெண்ட்டு திருப்பதி தேவஸ்தான போர்டு ஊழியர்கள் வந்து சந்திக்கும் போது கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை சொன்ன பிறகுதான் அவங்க பேச ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. இது எந்த விஷயத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி சம்பந்தப்பட்ட டாபிக். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எடுத்துக்குவோம், இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஒரு நல்ல ஸ்கூலில், ஒரு நல்ல ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு லட்ச ரூபாயிலிருந்து ரெண்டு லட்ச ரூபா வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. மத்திய அரசாங்கம் அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸை விட தரம் வாய்ந்த நவோதயா பள்ளிகள் இருக்குல்ல, அந்த பள்ளிகளை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடங்குவதற்கு மத்திய அரசாங்கம் ரெடியாக இருக்குது. ஆனால் அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது மாவட்டத்திலையும் இந்த நவோதயா பள்ளிகள் வந்துச்சுன்னா அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அந்த கல்வி தந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது பெரிய தொழிலதிபர்கள், கல்வி தந்தை அப்படிங்கிற பட்டத்தை வைத்திருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் திமுக கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடும். அதனால இவங்க திமுக என்ன பண்ணுறாங்கன்னா, நவோதயா பள்ளிகள் வந்துச்சுன்னா ஹிந்தியை திணிக்கும் அப்படின்னு இப்படி தூண்டி விட்டு பொதுமக்களை தூண்டி விட்டுட்டு அந்த நவோதயா பள்ளிகள் வராமல் தடுக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய பேச்சு இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேச பொருளாக வந்து மாறி இருக்கு. அண்ணாமலை திமுகவுக்கு எதிராக சொல்லியிருக்கக்கூடிய இந்த சார்ஜ் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.